கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கு நம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி ஏசாயா 43ஆம் அதிகாரம் அதன் 18வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஹல்லேலூயா. இன்று நம்மளுடைய விசுவாச ஜீவியத்தில் அனுதினமும் வழிவிலகி போவதற்கும் நம்மளுடைய அடிகள் தவறி போவதற்கும் காரணம் என்னவென்றால், கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகும் விசுவாச ஜீவியத்திற்குள்ளும் வந்த பிறகும் நம்மளுடைய பழைய எண்ணங்களும் பழைய குணநலங்களும் நமக்குள் வந்துவிடுகிறது. நாம் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் பழைய மனுஷனை களைந்துவிட்டு புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும் என்று வசனம் கூறுகிறது. பழைய குணநலங்களை களைந்துவிட்டு புதிய குணநலங்களாகிய கிறிஸ்துவின் குணநலங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தின் குணநலங்கள் நாம் தரித்து கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த உலகத்துல வாழும்போது பழைய உலகத்தின் குணநலங்களும் எண்ணங்களும் வார்த்தைகளும் தான் நம்ம வாயிலிருந்து புறப்படும், நமக்குள்ளிருந்து புறப்படும். ஆனால் நாம் எப்பொழுது கிறிஸ்துவை தரித்து கொண்டு இந்த உலகத்தை எதிர்த்து கிறிஸ்துவின் குணநலங்களை வெளிப்படுத்துகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு உண்மையான பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்ள முடியும். அதனாலதான் இந்த வசனம் சொல்லுது, பழையவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று. இதை பத்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருமையான ஒரு உவமையை சொல்லியிருக்கிறார். பழைய திராட்சரசத்தோட புதிய திராட்சரசத்தை ஊற்றி வைக்க முடியாதுன்னு. பழைய துருத்தியில புதிய திராட்சரசத்தை ஊற்றி வைக்க முடியாது. ஏன்னா இந்த புதிய திராட்சரசம் என்ன பண்ணும்னா அந்த பழைய துருத்தியை கிழித்து போடும் என்று அவர் கூறுகிறார். அப்படின்னா இந்த பழைய குணநலங்களோட கிறிஸ்துவின் குணநலங்கள் இது ரெண்டும் சேர்ந்து நான் இப்படியும் இருப்பேன் அப்படியும் இருப்பேன் என்ற விசுவாச ஜீவியம் என்ன பண்ணும்? கிறிஸ்துவை விட்டு பின்வாங்க வைக்கும், விசுவாச ஜீவியத்தை அடிப்பிளற வைக்கும். மொத்தமா கிறிஸ்துவுக்கும் ஆண்டவருக்கும் பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து உலகத்துக்கு நேராக நம்மளை திரும்பி போக வச்சிரும். நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு சிலவங்க நல்ல விசுவாசத்துல பலப்பட்டு வளர்ந்து வருவாங்க. ஆனா திடீர்னு என்ன ஆகும்னா அவங்க பழைய எண்ணம் சின்னதா அவங்களுடைய சிந்தனைக்குள்ள வரும். அது வந்த உடனே அவங்களுடைய குணநலங்கள் அப்படியே உலகத்துக்கு நேராக திரும்பிவிடும். கிறிஸ்துவ ஜீவியம் என்பது ரொம்ப பரிசுத்தமுள்ள ஜீவியம். விசுவாசம் ஜீவியம் என்பது ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை. இது ஒரு களங்கமில்லாத ஒரு வாழ்க்கை. இதுல ஒரு சின்ன கரையாகிய பழைய எண்ணமோ பழைய பாவத்தின் சுபாவங்களோ பழைய நம்மளுடைய குணநலங்களோ உள்ள கலந்துருச்சுன்னா மொத்தத்தையும் அழுக்காக்கிரும், மொத்தத்தையும் அசுத்தமாக்கிரும். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, எகிப்திலிருந்து கானானுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் தேசத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வனாந்தரத்துல அவங்க நாங்க எகிப்துல இப்படி உட்கார்ந்து சாப்பிட்டோமே, அதை பண்ணோமே, இது பண்ணோமே, அடிமைகளா இருந்தாலும் நாங்க நினைச்சதை சாப்பிட்டோம், நாங்க நினைச்சதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க முறுமுறுக்கிறாங்க. அது தேவனுக்கு பிரியமில்லாமல் போகிறது. கர்த்தரால் வனாந்தரத்திலும் மன்னாவை தர முடியும். கர்த்தரால் வனாந்தரத்திலும் அவர்களுக்கு காடை இறைச்சியை தர முடியும். கர்த்தரால் வனாந்தரத்திலும் அவருக்கு தண்ணீர் தர முடியும்.
இப்படி இருக்கிற கர்த்தரை நாம் சேவிக்கும் போது நாம் அடிமைத்தனத்தின் வாழ்க்கையும் அடிமைத்தனத்தின் எண்ணங்களும் ஏன் நமக்குள் பிறப்பிக்க வேண்டும்? இன்றைக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அது உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கூறியிருக்கிறாரே. அப்படி இருக்கும்பொழுது நாம் ஏன் இன்னும் புலம்பிக் கொண்டு, நான் பழைய ஜீவியத்தில் இருக்கும்போது நல்லா இருந்தேன், கிறிஸ்துவுக்குள் வந்ததுக்கு பிறகுதான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் வந்தா நம்ம உண்மையாலுமே கஷ்டப்படணும். ஏன்? கிறிஸ்துவுக்கென்று சாட்சியாக வாழணும். அவரே இந்த உலகத்திற்கு வந்து சிலுவையை சுமந்திருக்கிறார். சிலுவையை சுமந்து மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தது நிமித்தம் தான் நம்மளுக்கு இந்த சுதந்திரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். ரத்தம், பரிசுத்த ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது நிமித்தம் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது பரலோகவாசிகளாக இருக்கிறோம். அப்படின்னா நம்மளுக்கு மேன்மையான வாழ்க்கை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த மேன்மையை நாம் விட்டுவிட்டு இந்த உலக பிரகாரமான காரியங்களை எண்ணுவது நிமித்தமே நாம் ஆண்டவரை மறுதளிக்கிறோம், முறுமுறுக்கிறோம், அப்படி இருந்தனே இப்படி இருந்தனே என்று. ஏனென்றால் இன்னும் உலக கவலை நமக்குள் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். பரலோகத்தின் சிந்தை இன்னும் வரவில்லை என்று அர்த்தம். பரலோகத்தின் சிந்தை வந்துவிட்டால் நம் உலக காரியங்களுக்காக முறுமுறுக்கவே மாட்டோம். கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று தைரியத்துடன் நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டு போவோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், முந்தினவைகளை நினைக்காது, பூர்வமானதை யோசிக்காத, யோசிச்சேன்னா நீ கெட்டு போயிருவப்பா. உன்னை நான் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறேன். உன்னுடைய பழைய வாழ்க்கை, பழைய பாவங்கள், பழைய குணநலங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விலையேற பெற்ற ரத்தம், களங்கமில்லாத ரத்தம் சிந்தப்பட்டது நிமித்தம் உன்னை நான் பரிசுத்த ஜனமாக மாற்றியிருக்கிறேன். நீ என் துதியை சொல்லி வர வேண்டும். அதற்காகவே உன்னை தெரிந்து கொண்டேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னமே உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்றால் ஒரு நோக்கம் உன்னை குறித்து நான் வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் கூறுகிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்காக தான் பழைய மனுஷனை களைந்துவிட்டு கிறிஸ்துவுக்குள் புதிய மனிதனை தரித்து கொள்ள வேண்டும் என்று வசனங்கள் கூறியிருக்கிறது. மேலானவைகளை நாம் சிந்திக்க வேண்டும். பூமிக்குரிய காரியங்கள் இல்லை, மேலானவைகளை நாம் சிந்திக்க வேண்டும். இங்க ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்துல இப்படியாக கூறப்படுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். இந்த வசனம் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற வசனங்க. அவருடைய பார்வைக்கு நாம் அருமையானபடியினால், அவருடைய பார்வைக்கு நாம் அருமையா இருக்கிறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்க வேண்டாம், அவர் என்ன பார்க்கல, அவர் என் ஜெபத்தை கேட்கல, இதெல்லாம் நம்மளுடைய சுய சிந்தனை. அப்படி இல்லை, ஆண்டவர் உண்மையாலுமே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அருமையானபடியினால் நீ கனப்பெற்றாய் என்று கூறுகிறார். நம்மை விடுவிப்பதற்காக ஜனங்களை தருவேன் என்று சொல்றார். உன்னை விடுவிப்பதற்கு, இப்போ ஒரு அடிமைத்தனத்துல இருக்கிறவங்களை விடுவிப்பதற்கு பணம், வெள்ளி இந்த மாதிரி கொடுத்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கலாம். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கிற ஜனங்களை தருவேன் என்று கூறுகிறார். ஆனால் அவர் வேறு ஜனங்களை கொடுக்கல, அவருடைய சொந்த குமாரனாகிய கிறிஸ்துவையே இந்த உலகத்திற்கு தந்தார்.
என்னை மீட்டுக் கொள்வதற்காக அவருடைய குமாரனை தந்தார். என்னை மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது. நான் யார்? பாவியான மனுஷன். ஆனாலும் என்னை பரிசுத்தப்படுத்துவதற்காக, என் பழைய வாழ்க்கையை சுத்திகரிப்பதற்காக, புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளும்படியாக, பரலோகத்தின் பிள்ளையாய் மாற்றும்படியாக கர்த்தர் எனக்காக அவருடைய குமாரனுடைய ரத்தம் சிந்தப்படுவதற்கு அனுமதித்தார். இதுதாங்க நம்மளுடைய இரட்சிப்பின் அனுபவம். ஒவ்வொரு நாளும் அனுதினமும் கிறிஸ்து எனக்காக மரித்திருக்கிறார், அவரோடு நான் உயிர்த்திருக்கிறேன் என்று நாம் நினைப்போம் ஏனால் பழைய பாவத்திற்கு போக மாட்டோம், பழைய எண்ணங்களுக்கு திரும்பி போக மாட்டோம், பழைய குணநலங்கள் நமக்குள் வெளிப்படாது. பழையவைகள் ஒளிந்து போயின என்று கர்த்தர் கூறுகிறார். வாழ்க்கையில பழையதை நினைத்து நீ யோசித்து யோசித்து அழுது கொண்டு உன் வாழ்க்கையை வீணடிக்காதே. பழையவைகள் எல்லாம் புதிதாக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே பழைய காரியங்கள் எல்லாம் புதிதாக்கப்பட்டிருக்கிறது. பழைய பாவங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. பழைய பாவங்கள் எல்லாம் ஒளிந்து போயின. கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டு விட்டது. இனி நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. தைரியமாக கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் தேவ சமூகத்தில் தேட ஓட கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அந்த கிருபையை நாம் விட்டுவிடாதபடி, பழையவைகளை யோசிக்காதபடி, பூர்வமான காரியங்களை சிந்திக்காதபடி, நம்மளுடைய சாபங்கள், தலைமுறையாய் வந்த சாபங்கள் யாவையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து போட்டார் என்ற விசுவாசத்துடன் நாம் நிலைத்திருக்கும் போது கர்த்தர் தாமே நம்மளுடைய வாழ்க்கையை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் வழிநடத்த சித்தமாயிருக்கிறார். இன்னும் உலக பிரகாரமான கவலைகளின் நிமித்தம் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் பரலோகத்தின் ஆசையை நம்மளுடைய இருதயத்தில் வைத்திருப்போமேயானால் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுவார். கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். அந்த கிருபையை பிடித்துக் கொள்வோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.